பாலாச்சரணம், வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் கணக்காட்டு சித்தர். அவர் எந்நேரமும் சிவநாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கிறவர். சிவனோட அருள் பெற்று தொடர்ந்து கிரிவலம் வந்துட்டு இருக்கிறவர். தன்னோட சீடர்களோட கிரிவலம் வர்றது. சீடர்கள்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, மொத்தம் பதினாறாயிரம் பேரோட கிரிவலம் வந்துட்டு இருக்காரு. நம்ம மக்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற தப்பு, அரட்டை அடிக்கிறது, புரளி பேசுறது, சும்மா தேவையில்லாத கஷ்டங்களை கொட்டிட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் வ வலம் கிரிவலம் வரப்போ பேசாம சிவநாமத்தையும் சிவபாராயணமும் பண்ணிட்டு வர்றப்ப சித்தர்கள் கடந்து போறப்போ அவரோட அருளை நம்ம பெறலாம். இதனால நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன், வர்ற வரவங்க வந்து அவங்க அருளை பெறுறதுக்காக இந்த வீடியோ எங்கள் குரு மூலயமா நாங்கள் வாங்கி போட்டிருக்கோம். குரு சொல்கிற வழிமுறையோடு தான் நாங்கள் இதை ப பின்பற்றி உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இந்த மக்கள் பயன்பெறணும், கிரிவலம் வரவங்க அவங்களோட அருளை பெறணுன்றதுக்காக இந்த வீடியோ போடுறோம். நன்றி.